என்ன இது நாட்டு மாடா?
நாட்டு மாடு, ரேஸ் மாடு, ரேஸ் மாடு, வியாபாரி.
வண்டி மாடு வாங்கியிருக்கீங்களா? ரேஸ் மாடு வியாபாரி. ரேஸ் மாடு எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது மாடு கால்வாய், ஸ்ரீவைகுண்டம் பக்கம் கால்வாய்.
ஆ கால்வாய். எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஒன்று ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொன்னேன்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு மாடு பல்லு ஆறு.
ஆறு பல்லு.
ஹலோ, ஆ சரி போட்டு ஓடாத. நானூறுரூவா வாங்கி வை. அவன்கிட்ட கொடுத்து போயா. குரல் குரல் ரத்தம்
இது ரேஸுக்கு பழகுனதா?
மாடு கை மாடு தான், பழவு மாடு தான்.
ஆ போட்டிக்கெல்லாம் போனது.
ஆமாம், மாடு பந்தயில ஓடாத மாடு தான். இல்லை வயல பேசுதேன்.
ஆ ஆ நீங்கள் குட்டியிலேருந்து வளர்த்ததா?
இல்லை, நம்ம இடையில வாங்குற மாடு தான், வியாபாரி நம்ம வாங்குற மாடு தான்.
வியாபாரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தாறு இரநூத்தி அறுபது நாற்பத்தாறு இரநூத்தி இருபத்தொம்போது.
இது மாதிரி ரேஸ் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ போன் அடிக்க கான்டாக்ட் பண்ணுங்க, மாடு கொடுக்குறேன்.
ஃபைனலாக எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
அதெல்லாம் ஒரு ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு மாட்டை கொடுத்துருவேன்.
தொண்ணூத்தஞ்சாயிரம்.
தொண்ணூத்தஞ்சு ரூபா.
இது மாதிரி மாடு வேணால் கால்வாயில் வந்து வாங்கிடலாம்.
ஆமாம் ஆமாம், போன ஆமாம், சரி ஆமாம்.
ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் இருக்க கால்வாய். சரி.
ஆமா,
என்ன இது ரேஸ் மாடா?
ரேஸ் மாடு இல்லை, வீட்டு மாடு தான்.
வண்டி மாடு.
வண்டி மாடு, உழவு வண்டி மாடு.
ஆ என்ன நாட்டுக்காளையா?
இது கண்ணவரம். கண்ணவரம்
என்ன வரும்? ஜோடி எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
ஜோடி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்றாரு.
ஆ பல்லு
பல்லு போடல, பல்லு போடல.
நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
நாங்க இன்னும் வேலை வேலை கேட்க முடியாம திருறோம்.
அரும்பா.
சவுடு பார்த்து தான் கொண்டு போ. ஐநூறு ஐநூறு கொண்டு போ. என்னெல்லாம் கேட்டு விலை கூடுதல் அங்கே போட்டு போ. எப்படி ஆகிட்டு போகுது?
என்ன காளைண்ணா இது?
இது ஒட்டாங்கலை.
ஒட்டங்கால வண்டி மாடா?
ஆ, ரேஸ் மாடு.
ரேஸ் மாடு ஒன்று தான், ஒரு வண்டி ரேஸா?
ரேஸ் மாடு. ஆமாம். ஆ, ஜோடி ஒன்று கொடுத்தாச்சு.
ஜோடி. இது எவ்வளோக்கு கொடுத்தீங்கண்ணா?
இதை இருபத்தி ரெண்டு கேட்காங்க.
ஆ, நீங்கள் ரெண்டு ரூபா வித்தியாசத்தில் நிற்கியா?
நாங்கள் இருபத்தி நாலு சொல்லுவோம். இருபத்தி நாலு. ஆமாம் ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பண்ணக்குடி.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தாறு தொண்ணூத்தாறு.
இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம். எவ்வளோ வாங்கலாம்? லட்சத்து ரூபாய்க்கு மாடு இருக்குது. எத்தனை மாடு வாங்கலாம்? கொண்டு கொண்டு போ. யாருக்கே கொடுத்து நல்லா தெரிஞ்ச விட்ட வேலைக்கு சூப்பர் விட்ட. அப்படி பம்பரமாக வரும் வேலைக்கு.
நீ இருபத்தி ஒன்பது தாராபக்கம் பிட்டி வழியாக வாங்குற பாரு பூரா நான் நான் அங்கே மூணு நாள் எட்டு நாள் இழுத்து நான் பார்க்க பார்க்கல.
அண்ணா, இது நாட்டு மாடா?
நாட்டு மாடு.
இது வண்டி மாடு.
ஆமாம்.
பல்லு வச்சுண்ணா?
பல்லு ஒன்று நாலு ஒன்று ஆறு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
எண்பதாயிரம் ரூபா சொல்லுவாங்க.
எண்பதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
பழைய பண்டாரத்து கிழக்க கட்டாரம் குப்பனாரம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு எழுபதுக்கு கேட்காங்க.
நீங்கள் ஒரு எழுபத்தஞ்சி வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தாறு எழுபத்தி ஏழு ஐம்பத்தி மூணு எண்பத்தொம்போது பதினஞ்சு.
இந்த மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிடும். இந்த மாடு வேந்த ஆளு காட்டாரு கேட்டுதா?
ரொம்ப எந்த மாட்டுக்காரருப்பா?
வையினே வையி.
நான் எண்பதாயிரம் சொன்னேன், எண்பத்தஞ்சு சொல்லி எண்பது சொன்னேன்.
உனக்கிட்ட வந்து இப்படி கேட்கா, எங்க மாடு வந்தா கீழே தொங்க போடுதாங்க.
வேலைங்க வேலைங்க. ஆ, என்கிட்ட அந்த மாடு எழுபதாயிரத்துக்கு கேட்டாலும் கேட்கலையா இந்த மாட்டுக்காரரு?
ஆயிரம் ரூபாய் என்னப்பா போற? ஆயிரம் ரூபாய் கொண்டு கொடுங்கப்பா, போங்கப்பா. ஆயிரம் ரூபாய் தானப்பா.
சரிப்பா
அதை போட்டாரு வேண்டாம்.
போயிட்டாரு. ரெண்டாயிரம்
கேட்டவங்க எங்க போனாரு? அங்கதான் நிக்காரு.
பாஞ்சு தான் கழிவு, ஆயிரம் கழிவு இல்ல, ரெண்டாயிரம் கழிவு இல்ல.
ஏன்
போட்டோம் போட்டோம்.
சரி அண்ணாஜி, அண்ணாஜி ஐயா
உன் மேல ஒண்ணு நான் இந்த மாட்டை கூட வச்சு காட்டணும்னா
அறுபத்தொன்பது சொல்லியாச்சுப்பா, அறுபத்தொன்பது.
அண்ணாஜி இருக்குண்ணே. வாதத்துக்கு தான் மருந்து இருக்கு, பிடிவாதத்துக்கு மருந்து கிடையாது.
ஏன்னா நான் எனக்கு வந்து வேலைங்க நான் முதல் போட்டிருக்கேன், முதல் போட்டிருக்கோம் இல்லைன்னா
வாதத்துக்கு மருந்து இருக்கு. கையில விடுங்கண்ணே, ஐநூறு ரூபா கழிச்சு விடுங்கண்ணே.
முதல் முதல் போட்டேன்.
ஐநூறு ரூபா மட்டும் கழிச்சு விடுங்கண்ணே.
நான் சொன்னது கேளு.
போட்டோம் போட்டோம்
எவ்வளவு ரூபா?
போட்டோம்.
அறுபத்தி ஒன்றா?
அறுபத்தி ஒன்பது ரூபா
அறுபத்தி அறுபத்தி ஒன்பதையா? போங்க, நீங்க வேற மாடு இல்ல. மாடு கட்டுங்களா அண்ணா? அறுபத்தி ரெண்டு வந்தா மாடு விடணும், எனக்கு ஜெயிச்சு வந்துடும் பாத்துக்க. மாடு இல்லையா? மாடு இல்ல.
கொடுத்துடலாமா?
கேட்டு வேடுவார் கல்லு.
இங்க இதை இப்ப எழுபது கேட்காங்க கொடுத்தாண்டே அறுபத்தி ஒன்பது வரைக்கும்.
நான் இதுக்காண்டியே மாடே வாங்குறது இல்லை. களை மாடு எவனும் கேட்க மாட்டேக்கானே.
சரி தம்பி வர முடியல.
இது என்ன கண்ணுக்குட்டி? சிந்துவா?
காங்க
காங்கேயம். கிடாரியா?
காலங்க
காளைக்கண்ணு. கண்ணு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
பன்னெண்டு ரூபா
பன்னெண்டாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒம்பது ரூபாய்க்கு
கொடுக்கல. ஒரு பத்து ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
பத்து ரூபா வந்தா சிவாசி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? சிவகாசி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி ரெண்டு இருபது அறுபத்தேழு பதிமூணு பதிமூணு.
அது மாதிரி காங்கேயம் கண்டு வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடலண்ணே, புதிய புதிய ஆ வாங்க.
புலிகால். புலிகால காங்கேயம்.
பாப்பா உங்க கதையும் ஆசை ஏன் பா
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அவார் பல்லு.
ஆ ஒரு காலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இந்த காலையே நாற்பத்தஞ்சு ரூபா இருந்து அந்த காலையே அறுபத்தஞ்சு ரூபா இருந்து.
ஆ புலிகாலைக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ கொண்டு வந்துட்டு காங்க ஒரு இல்லை, நம்ம வியாபாரி தான்.
நீங்கள் வளர்த்ததா வியாபாரியா? வியாபாரி.
வியாபாரி பவர் சித்திரங்கிட்ட ஆவடையானூர்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு.
புலிக்காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கி. ரெண்டுமே அவ்வாறு பல் தான், ஒரிஜினல் காங்கேயம் தான்.
அந்த கலர் இருக்குல்லண்ணா
ஆ கலர் நேரம் ஏனோ காரிக்காலண்ணே.
காரிக்கால். அவர்கிட்ட ரேட்டை கேட்பீங்களா?
ஆமாம், காளை விலை விலைக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்கு.
ஆ எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
காளை அவர் நாற்பதாயிரம் சொன்னார், நான் முப்பத்தஞ்சு கேட்டேன்.
ம் புலிக்காலை
ஆமாம், புலி காளை வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறது.
இந்த திருச்செந்தூர் கொண்டு போகிறதுக்கா?
ஆமா, திருச்செந்தூர் தான். அடுத்த வருஷம் அடுத்த அடுத்த வருஷம் ப பண்டிகைகளுக்கு கொண்டு விற்கிறது.
ஆ ஆ ஆ
பக்ரீத்துக்கு. இந்த மாதிரி பக்ரீத்துக்கு எப்போதும் நம்ம வருஷம் வருஷத்துக்கு நூற்றம்பது காலம் வளர்ப்போம்.
ஆ நீங்கள் கொண்டு வந்த உள்ள வளர்த்தது தானே?
வளர்த்த காலம் அவ அவளை அவ அவ்வளோ அவ்வளவுமே வளர்த்த காலம் தான்.
வெள்ளக்கார சேட்டை பண்ணிக்கிட்டே வாரியரு. இங்க மாடு மாதிரி நீ உனக்கு ஒரு பேர் தர மாட்டேன் ஊர்ல.
ம்.
நீ விளையாடாத.
ஆமா,
இத இப்ப கேட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு யாரு தரா?
அதெல்லாம் மாடு தர்றதுக்கு ஆள் இருக்கு. நமக்கு மாடு தர மாட்டேன்ட்டு ஒரு பேர் சொல்ல மாட்டாங்க.
யாருமே தர மாட்டான்.
சும்மா இருங்க நீங்க.
சரி பேசுங்க.
ஓ, இப்படி அப்பப்போ வர்றதெல்லாம் பிடிச்சி கொண்டு போய் நல்லா வளர்த்து
ஆமா, இந்த மாதிரி வாடகைகளையும் வாங்கி நல்லா வளர்ப்பு ஏற்றி உங்களை மாதிரி வாங்குவோம்.
ஆ செலவு பண்ணணும். செலவு பண்ணுவீங்க.
ஆமா, நல்லா செலவு பண்ணுவோம், நல்லா சாப்பாடு வைப்போம்.
ஆ அதுக்குன்னு ஆள் வச்சிருக்கீங்களா?
ஆளு தான் எல்லாம் நம்ம தான் நம்ம தான் பார்த்துக்கிறது.
ஆ
அது தனி ஆளுலாம் கிடையாது.
இந்த தடவை இந்த தடவை பக்ரீத்துக்கு அதிக சேல்ஸ் நீங்கள் தானே?
ஆமா, Melapalayam சந்தையிலே அதிக காலம் வித்தது நான் தான்.
ம். ஆ அதான் ஒரு வருஷம் அதுக்காண்டி உழைப்பிய.
ஆமா, ஒரு வருஷம் ஃபுல்லாக வளர்ப்போம்.
ஆ
வளர்ச்சி சொல்லி இந்த கொண்டு வந்து
நாட்டு மாடா?
நாட்டு மாடு.
பால் மாடா?
இல்லை, பால் மாடு.
ஆ இல்லை இல்லை,
பால் உங்களுக்கு வேணுமா? பால் மாடுல இருக்கு.
வெட்டுக்கு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை ஒரு ஐம்பத்தாயிரம் சொன்னோம்.
ஆ ரெண்டு மாடும் சரி.
ஐம்பத்தி அஞ்சு. ஆமாம்.
ஏன்னா அச்சா புளிக்காலையா? புளிக்காலை பல்லு நாலு பல்லு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஐம்பது ரூபா
ஐம்பதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வந்துடும்.
நாற்பத்தஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிவகாசி.
சிவகாசி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
எழுபத்தாறு முப்பத்தொம்போது முப்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு சைபர் ஒன்று.
இதே மாதிரி ஹைச்சா புளிக்காலை வேணால் வாங்கிடலாம். அண்ணா, இது நாட்டு மாடா?
நாட்டு மாடு தான் அண்ணாச்சி.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாவது ஈத்து அண்ணாச்சி.
ஆ பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு நாலு லிட்டரு இருக்கு அண்ணாச்சி.
என்ன லிட்ரு பால்?
ஆமாம் அண்ணாச்சி.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலையே இருபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன்.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம், மிச்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் குறைச்சி கொடுக்கலாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா? இருபத்தி நாலாயிரம்னா கொடுத்துறியா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
விருதுநகர்.
விருதுநகர். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பர் இருக்குங்கய்யா.
ஆமாண்ணே.
ஆ,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சொல்கிறேன்னா கிடாரி?
ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சாயிரம். ஹெச்எப் கிடாரி.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
பாவூர் சத்திரம்.
பாவூர் சத்து. செல் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொன்று எழுபத்தஞ்சி எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சி.
இது மாதிரி கிடாரி வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம், எல்லா மாடும் வாங்கிடலாம், பால் மாடும் வாங்கிடலாம்.
சரி. இது அவருக்கு
இல்லைண்ணே, மேக்க பாப்பா வீட்டு பக்கம்.
என்ன இது கிர்ரு பல்லு வச்சுன்னா?
ஆமா, பல்லு சேர்ந்துட்டு இன்னும் சேர்ந்துட்டு ரெண்டு தீனி இருக்கு, ரெண்டு தீனி இருக்குண்ணே.
ஆ, எத்தனை ஈத்து? ஆ, ரெண்டு ஈத்து. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் இருக்கிறதுலாம் ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் இருக்கு.
ஏழு லிட்டர். எவ்வளோ சொல்கிறீங்க?
இருபத்தி மூணு ரூபா சொல்லுங்க.
இருபத்தி மூணாயிரம் ஃபைனல் ரேட்டு. அதான்.
இருபத்தஞ்சி ரூபா சொன்னா இருபத்தி மூணுனா கொடுக்கணுட்டேன்.
சரி, செல் நம்பர் சொல்லுங்க.
ஆ, தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு.
செல் நம்பர். இந்த மாதிரி கா பால் மாடு வேணா வாங்கிடலாம்.
வேணா வாங்கலாம், கேட்கலாம்.
எனக்கு அவருக்கு வீடியோ எனக்கு வாங்க வேணுமா? பல்லு என்ன மாடு என்ன மாடு தான் தெரியலையா? வீடியோ எப்ப இது அங்கே பாய்ச்சல் இருக்கும்.
என்ன இது குட்டை மாடு?
குட்டை மாடு குட்டை
ஆ, இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூ நாலாயிரத்து கத்திரிக்காய் பால் ரெண்டு லிட்டர் தான்.
நாலாயிடுச்சு. பால் எவ்வளோ இருக்கும்? ஆ, அது கண்டு ஆனா காளைக்கன்று தான்.
ஆ, காலங்கண்ணு தான்.
எவ்வளோ சொல்றேண்ணா?
பதினேழு.
பதினேழாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
பெருங்குளம் பெருங்குளம்
ஆ, பெருங்கு இங்கே தான்.
பெருங்குளம் பூச்சி கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, எவ்வளோ சொல்லுகாருண்ணா?
அவர் நாற்பது ரூபா கரு, நாற்பதாயிரம் கரு,
ஆ, நாற்பதாயிரம். பால் எவ்வளோ இருக்கும்?
பன்னெண்டு.
பன்னெண்டு லிட்ரு. ஹச்சப்பு.
ஆமாம்,
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூணாயிரத்து
மூணாயிடுச்சு. கண்டு வந்து காளையா?
கா காளைங்க தான்.
காளைக்கன்று.
ஏன்னா முப்பது மாடு விலையை உடைக்காங்க, அப்படி விலையை கேட்காங்க. எவ்வளவுக்கு பிடிச்சிருக்கீங்க லாஸ்ட்? முப்பத்தஞ்சா கொண்டு பிடிச்சிருங்க போங்க.
என்ன கொண்டா
என்ன? இல்லண்ணே, ஏன்னா உங்களுக்கு ஆயிரம் எடுத்துக்கிடுங்க. உங்களை சொல்ல சம்சாரி வாங்கி குடிக்க ஆயிரம் எடுத்துக்கிடுங்க, ஆயிரம் எடுத்துக்கிடுங்க. அப்படி மாட்டி
என்ன சொல்லிட போறேன்.
கதை ஆகாதுண்ணே, கதைக்கு கதைக்கு ஆகாது, கதைக்கு ஆகாது, கதைக்கு ஆகாது. ஏன்னா அது கதைக்கு ஆகாது. ஏன் அதான் சொல்லி அப்படி உங்கள்கிட்ட அப்படி சொல்ல கிடக்கணுமா? விலையை உடைக்க கூடாது. லட்சம் ரூபாய்னா விலையை உடைக்க கூடாது.
ஏ என்னையா போட்டு தெரியாத ஆள்கிட்ட தெரியாத ஆள்கிட்ட போட்டு பேசுற மாதிரி பேசுனா
கேட்ட கேட்ட இல்ல அண்ணன் இல்ல ஒழுங்கா போகுதான். நான் பேரு என்ன வாங்க முடியாது, அதான் சொல்றேன்.
சொன்ன எதுக்கு மதிச்சு கேக்கா?
உங்ககிட்ட அப்படி சொல்ல மாட்டேன்.
ஏன்னா கொண்டா.
என்ன எவ்வளோ முடிஞ்சு?
முப்பத்தொன்னு.
முப்பத்தி ஒன்றாயிரம்.
ஒரு காம்பு கேட்டாங்க சார்.
விடுங்க.
ஹெச்எஃப் காலை கண்டு எவ்வளோண்ணா?
காலகண்டு முப்பத்தி மூணு சொல்லியாச்சு.
முப்பத்தி மூணாயிரம்.
ஆமாம், இருபத்தஞ்சி கேட்காங்க, கொடுக்கல.
எவ்வளோண்ணா கொடுப்பியா? ஆ, கொடுக்கல.
ஆமாம், நான் முப்பதும் கொடுப்பேன் முடிவா.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியாண்ணா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சி டபுள் ஜீரோ ஐம்பத்தொன்று இருபத்தாறு.
இந்த மாதிரி ஹெச்எஃப் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். பல் போல.
சிந்து கிடாரியா?
இடம் விட்டு கிடையாது, இடம் விட்டு
ஆ, எடவு எவ்வளோண்ணா வருது?
இருபத்தி ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஒன்றாயிரம். பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு அஞ்சு லிட்டர் இருக்கும்.
ஆ, எத்தனை ஆயிரத்துண்ணா?
ரெண்டாயிரத்து.
ரெண்டாயிரத்து. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மேலூர் சந்தை.
மேலூர் சரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
எழுபத்தெட்டு எழுபத்தொன்று முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இருபத்தொம்போது.
ஆ, இதை மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ.
வாங்க.
நியாயமாக கேட்டீங்கன்னா நீ மாடா கேட்டு.
நல்ல கேள்வி, பரவாயில்ல, நல்ல பிள்ளை.
என்ன ஆ, என்ன மாடுண்ணா?
நாற்பத்தஞ்சு ஒன்று. இது ஒரிஜினல் ஜெர்சி.
ஜெர்சி.
ஆமாம்.
பால்
பால் ரெண்டு நேரம் சேர்ந்து பதிமூணு இருக்குது.
பதிமூணாயிரம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, எவ்வளோ கடைசி எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நாற்பதுனா கொடுக்கணும்.
நாற்பது.
ஆமாம், அதுக்கு எவ்வளோ கொடுக்காங்க?
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ரெண்டாயிரத்தி.
ரெண்டாயிரம்.
ஆமாம்.
சரி சரிண்ணா.